நம்முடைய தமிழ்நாட்டில் வேதாரண்யத்தில் பிறந்த பரஞ்சோதி என்ற முனிவர் திருவிளையாடல் என்ற ஒரு புராணத்தை எழுதியிருப்பார். தான் திருவிளையாடல் புராணத்தை எழுதுவதற்கு முன் ஒரு செய்தியை பதிவு செய்திருப்பார். அந்த செய்தி, அந்த பதிவு என்னவென்றால், வடமொழியில் எழுதிய புராணத்தை மூலமாக கொண்டே தமிழ் மொழியில் நான் புராணத்தை எழுதுகிறேன் என்று சொல்லியிருப்பார். அந்த திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் நரிகளை குதிரைகளை ஆக்கிய கதைகளையும், வந்தி என்ற கிழவியிடம் கடவுள் வந்து பிட்டு வாங்கி தின்று மண் சுமந்து பிரம்படிப்பட்டு வைகை ஆற்றின் கரையை கட்டினார் என்று இன்னும் இது போன்ற கதைகளை சொல்லி இருப்பார்கள். பாவம் பரஞ்சோதி முனிவரே வடமொழியில் வேதவியாசன் எழுதிய புராணத்தை மூலமாக கொண்டு தான் ஒரு புராணத்தை எழுதி அதற்கு திருவிளையாடல் புராணம் என்று பெயரிட்டு வைத்திருக்கிறார். ஆனால் இந்த உண்மைகள் எதுவும் தெரியாமல் மாணிக்க வாசகர் என்ற பெயரால் ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி திருவாசகத்தை எழுதிய சித்தர்களும் அந்த புராணத்தை உண்மை என்று நம்பி நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப என திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் சொன்ன கதைகளை அப்படியே திருவாசகத்தில் கக்கிவிட்டார்கள். மேலும் வந்தி என்ற கிழவியிடம் இறைவன் புட்டு வாங்கி தின்று மண் சுமந்த போன்ற கதைகளையும் திருவாசகத்தில் எழுதிவிட்டார்கள். ஆங்கு அது தன்னில் அடியவர்க்கு ஆக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கையில் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் என்று திருவாசகத்தை எழுதிய சித்தர்களும் உண்மை அறியாமல் ஏமாந்து போய்விட்டனர்.